எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ பதிவு என்னன்னா, ஜெனிமா இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பதிவு பார்க்க போறோம்?
சொந்தங்களே, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற சரிமேக்கா பார்சல் அனுப்பியிருக்காங்க. அதை தாங்க இன்னைக்கு நம்ம ஓப்பன் பண்ண போறோம்.
சொந்தங்களை நம்ம கோயம்புத்தூர் சரிமி அக்கா கொடுத்த பார்சலை நம்ம ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சென்னையில இருக்கக்கூடிய தேவ கண்மணி அக்காவுக்கு வந்து இன்னைக்கு ஐம்பதாவது பிறந்த நாளுங்க. அவங்க கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நீடோடி வாழ இறைவனை வேண்டி இந்த ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பா வந்து அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க.
குடும்ப சார்பாக வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க.
சொல்லு தேவ கண்மணி அத்தை,
வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நீங்க
சொந்தங்களே, நீங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. சொந்தங்களே,
நீங்க சொல்லலையா அத்தா? சொல்லுங்க அத்தா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அத்தைக்கு.
சொந்தங்களுக்கு ஒரு ஹாய்னாலும் சொல்லுங்கத்தா.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்கத்தா. சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, நம்ம தேவ கண்மணி அக்காவுக்கு வந்து ஐம்பது வயசு ஆயிருச்சுங்க. ஐம்பதாவது பிறந்த நாள் வந்து கொண்டாடுறாங்க. தேவ கண்மணி அக்கா வந்து எங்கள்கிட்ட பேசின நாட்கள் வந்து குறைவான நாட்கள் தான். குறைவான நாட்களாக இருந்தாலும் நிறைவா எங்கள்கிட்ட பேசியிருக்காங்க. இந்த குறைவான நாட்களில் நான் தேவ கண்மணி அக்காட்ட பேசின நாட்களில் அவங்கள்ட்ட நான் கவனித்த ஒரு குணாதிசயம் என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் எல்லா மனிதருக்குள்ளேயும் வரணும். எல்லா மனிதருக்குள்ளேயும் வந்துட்டா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பரலோகம் நிச்சயங்க. அப்படி என்ன குணாதிசயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயந்தான் பிறப்பும் இறப்பும். என்னைக்கா இருந்தாலும் மனிதன் பிறந்தா ஒரு நாள் இறந்து தான் ஆகணும். ஆனால் இறந்ததுக்கு அப்புறம் அந்த மனிதனுடைய உயிர் எங்கே போகும் அப்படின்னு சொல்கிறது ஒரு சில பேருக்கு கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் கடவுளை நம்புறவங்களுக்கு தெரியும். நம்ம புண்ணியம் செஞ்சிருந்தா பரலோகம், பாவம் செஞ்சிருந்தா நரகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போ வேதாகமத்தில் ஒரு வசனம் சொல்லப்படுது, நம்ம பரலோகம் போகிறதுக்கு தகுதியான ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும்னா, குழந்தையை போல குணாதிசயம் படைச்ச ஒரு மனுஷனா இருக்கணுமா. ஏன்னா குழந்தைய போல இருந்தா மட்டும்தான், குழந்தைகளுக்கு மட்டும்தான் கெடுதல் புத்தி இருக்காது, ஒரு சுயநல புத்திகள் இருக்காது. நம்ம வீட் நம்மளே ஒரு பக்கம் பக்கம் சண்டை போட்டிருந்தா கூட வந்து அது சண்டைக்கார வீடு போகாதுன்னு சொன்னா கூட அந்த வீட்டில் போய் நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் வந்தால் மட்டும்தான் மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் பரலோகமே போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் படைச்சவங்க தான் நம்ம தேவ கண்மணி அக்கா. ஐம்பது வயசுங்க, குழந்தை மாதிரி தான் பேசுவாங்க, குழந்தை மாதிரி தான் குணாதிசயங்கள் இருக்கும். நான் அவங்கள்ட்ட பார்த்த ஒரு விஷயம், அவங்கள மாதிரி ஒரு குணாதிசயம் எல்லா மனிதருக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஐம்பதாவது பிறந்த நாள் அன்றைக்கு அவங்களுடைய குணாதிசயத்தை நம்ம சேனலில் பகிர்ந்துக்கிட்டதில் நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். அவங்க ஃபேமிலியோட நீடோடி வாழ இறைவனை வேண்டி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். சொன்னாங்களே, நம்ம கோயம்புத்தூர் சருமி அக்கா அனுப்பின பார்சல் தான் இந்த பார்சல். இதில் ரெண்டு பார்சலை வந்து நம்ம பிரிச்சாச்சு. அதில் என்ன இருந்துச்சுன்னா, பிள்ளைங்களுக்கு வந்து கல்லங்காடிகளும் எனக்கான சட்டைகளும், அந்த ரெண்டு பார்சலுமே பிரிச்சாச்சு. அதனால வீடியோ பதிவில் கொண்டு வரலை. அது பிரித்தது போக நமக்கு அனுப்பின பார்சலுங்க. இந்த பார்சலை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பைபிளில் ஒரு வசனம் சொல்லப்படுது.
தன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை பாராமல் அடுத்தவன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்ப்பதென்ன? கண்டிப்பா கடவுளை பத்தி புரிஞ்சவங்களுக்கு இதுக்கான விளக்கங்கள் வந்து தெரியும். ஆனா ஒரு சில பேருக்கு தெரியாதுல்ல. நான் சொன்னதுனால நானே சொல்றேன். இப்ப என் கண்ணு நிறைய நான் தூசியை வச்சுட்டு ஜெனி கண்ணில் இருக்கக்கூடிய தூசியை வந்து நான் எப்படி சரி செய்ய முடியும்?
கொண்டா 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 கொண்டாமா.
இதுக்கான விளக்கம் உங்களுக்கு புரியுதா?
இந்தா.
எல்லார் வீட்லயுமே ஓட்டைகள் இருக்கும். ஆனா தன்னுடைய ஓட்டைகளை மறந்து அடுத்தவங்களுக்கு புத்திமத சொல்ல போயிருவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் தனக்குள்ள பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்குங்க. என்ன சொந்தங்களை பிரிச்சிருவோமா?
சரி சரி, இந்தா பொம்மையை போடுங்க. பொம்மையை கூட வருதாம்மா. இங்கிட்டு இதை போட்டு மிச்சு விடு. இருக்க தியாக்கு சந்தோஷமா இருக்கு.
என்னத்தா? ஆனா உங்களுக்கு வராத உள்ள அம்மாவுக்காத்தான் இருக்கும் போல எல்லாமே.
ஆ சேலையா மச்சான்?
சேலை சொந்தங்களே நல்லா தெரியுதாத்தா?
இந்த இதை எடுங்க.
எல்லாமே உங்களுக்கு தான் தா. ஏன் தா இதை எடுங்க அதை எடுங்கன்னு கிடைக்கிய?
ம் உங்களுக்கு தந்தா, உங்களுக்கு தந்த அக்காக்கு இருக்காத்தா, அக்காக்கு இருக்காத்தா.
அக்கா இங்க வரு, அம்மாவுக்கு அந்த சேலையை பாரு. ஆ
கத்தி குத்திரும்தா. விடு, பாப்பா கத்திருச்சு. நீ பிரிக்க பிரியலாக்கு.
என்னம்மா இது தெரியுமா?
ஆ
என்ன நடக்குது? எவ்வளவு சேலையாத்தான் இருக்கு.
ஆ
எல்லாமே அம்மாக்களா.
அப்பாட கொடு, கத்தியே கொடு.
உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை போலயத்தா. ம்
இதை பிரிங்க.
ஓப்பன் பண்ணிக்க.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுவோம்.
இவங்க பார்சல் பிரிக்க எப்படி வந்து உட்காந்துருக்கீங்களாக்கு?
ஆமா,
கீழே உட்காருங்க.
பார்த்தேன்.
எல்லாமே சேலை தான் ஜெனி.
ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
நீ ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு சேலையா மாத்தி கட்டுறதுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். புரியுதா?
எனக்கு பிடிக்கல. எல்லாம் வணக்கத்தான் இருக்குமா?
என்ன சேலை
ஈஸ்வரி கட்டுற மணியே இருக்காது.
அதுவா?
வெள்ளையே தானே வந்திருக்கு.
இது நல்லா தான் இருக்குல்ல.
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஏ கத்தி வேண்டா, அப்படிதான் பண்ணுவாவ.
ஆ
முழுக்க முழுக்க ஜெனிக்காகவே.
ஏய் சரி, இந்த கத்திய வாங்க.
அக்காவை அடிக்கக்கூடாது, கை ரொம்ப நீளுத. ஜெனி ஒரு துணிக்கடை வச்சிடலாம் போல.
ஆ வியாபாரம் தான் பண்ணணும் போல. சரமியக்கா வியாபாரம் பண்றதுக்கு கொடுத்து விட்டுருக்கிய.
அது
ஐயா கொடுத்துரு அப்பாட.
குத்திரும் போல, குத்திரும்.
ஒரு சவுளி கடையே வச்சிடலாம் போல சொந்தங்களே.
ஏ
இது என்னென்ன பொருட்கள்னா
இங்க ஒரு அக்கு, இங்க ஒரு இங்க ஒரு முட்டாய,
நம்ம வீட்டு சமையலுக்கு தேவையான பொருட்களுங்க. வத்தல், சீரகம்,
சின்ன சீரகம்,
பெரிய சீரகம்,
பெரிய சீரகம், இது மிளகா துளுங்கிட்டு எடுத்துருங்க சும்மா.
இது வத்தப்பொடி, மிளகு,
இது அப்பா எடுக்கணும்.
கடுகு,
கடுகு,
வெந்தயம்.
அத்தாடி.
இப்படிலாம் நாங்கள் வாங்க முடியுமா?
நாங்க அண்ணன் நாடு கடையில அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கி சமைப்போம்.
ரெண்டு எண்ணெய் பாக்கெட்டு.
அது
அடுத்தது பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பார்சல் தாங்க இந்த பார்சலு. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. காட்டிடுவோம் மத்தா சொந்தங்களுக்கு.
காட்டிடும்.
ம்
ஆட்டிடுவோமா?
பாய் சொந்தங்களே,
பாய்
இது நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயும் உள்ள பாய், சரியா?
ஆனா எனக்கு
இதுதான் பிள்ளைங்களுக்கான பாய்.
மண்ணில் போட்டு
இதுக்குள்ள ஒரு கவர் இருக்குல்ல,
ம் இதுதான் பிள்ளைங்களுக்கான பாய். சூப்பராக இருந்துச்சு சொந்தங்களே. நான்லாம் இதை இப்போதான் முதல் முறையாக பார்க்குறேன். என்னத்தா மேலே பாய் மாதிரி இருக்கு சொந்தங்களே. இதை கீழே கூடி நம்ம விரிக்கணுமா? இதை விரிச்சிட்டு பிள்ளைங்களை படுக்க போடணும். கீழே வந்து பெட்டு மாதிரி.
பெட்ஷீட் கணக்கா இருக்கு, நல்லா இருக்கு.
என்னத்தா உங்களுக்கு தான் தா, உங்களுக்கு தான், வேற யாருக்கும் இல்லை.
அவங்க படுக்கிற தலை
பேக்கு கணக்கா இருக்கா?
ம் வெளியில போனாலும் கொண்டு போய்க்கலாம்.
மாட்ட. ஆமா,
அப்படி
போயிட்டாங்க.
பெருசா இருக்கு.
இது
ஆ சரி, பத்தியெல்லாம் சொன்னாங்களே.
எப்படி இருக்கு சொந்தங்களே? நம்ம வெளியில போனா கூட அதை ஒரு பேக்கு மாதிரி தூக்கிட்டு போகலாம். இப்போ நம்ம ஃபேமிலியோட தனுஷ்கோடி தனுஷ்கோடி போவோம்ல, போனோம்னா அப்படியே தூக்கிட்டு போய் அழகா விரிச்சு உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஆனால் நல்லா கவனமாக வச்சுருக்கணும். நானே இதை வந்து இப்போ தான் சொந்தங்களை முதல் முறையாக பார்க்குறேன், இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்கிறது. இதில் வேறு சருமியக்கா அனுப்பிவிட்ட நாட்கள்லேருந்து கேட்குறாங்க, பிள்ளைய அதில் படுக்க போட்டியலா, பிள்ளைய படுக்க போட்டியலா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு எங்கேயே இருந்து எந்த ஒரு உறவு இல்லாமல் அந்த ஒரு யூடியூப் மூலமாக வீடியோ பதிவு பார்த்து மட்டுமே இன்னைக்கு ஒரு அண்ணனா ஒரு தம்பியா நம்மளை ஏற்றுக்கிட்டு எவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க. அப்படிப்பட்டவங்கள நம்ம வீடியோ பதிவில் சொல்லாமல் இருந்து அதை பயன்படுத்தினா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. அதனால தான் சரி மக்கள்கிட்ட நம்ம சரிமியாக்கா செஞ்சதை வீடியோ பதிவாக காட்டிட்டு பிள்ளைங்களை தூங்க போடுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். தூங்குங்க தா, உருண்டு எந்திக்கத்தா என் தங்கம். ஆமாம், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் தா.
தெரியுதுல, பெட்டு கணக்கா இருக்கவும் இந்த போறா வருங்க.
ம்.
ஆ
அப்பாவுக்கு
நல்லா இருக்கா? பத்தியடா கீழே பாய் கணக்கா கொடுத்து மேல பெட்டு
ஆ அதை தான் அழுக்காக கூடாது. கீழே பாய் மேலே பெட்டு மாறுங்க, உள்ளக்கு ஒரு பாஞ்சு மாதிரி வச்சு அதுக்கு மேலே ஒரு அடி போட்டிருக்காங்க.
மெத்த பெட்டு
நல்லா இருக்கு என்னம்மா.
நாங்கெல்லாம் பார்த்ததுல சொன்னாங்களே,
ஆனால் நம்ம மண்ணு வீட்டுக்கெல்லாம் இதை பயன்படுத்தினா வேஸ்ட்டாக போயிடுது. அது அந்த கல் வீட்டில் அந்த டைல்ஸ் டைல்ஸ்லாம் இருக்கும்ல, அப்படி வீட்டுகளில் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆ சொந்தங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லு, சவுண்டா சொல்லு.
ஆ இப்ப சொல்லுவாங்க.
ஹாய் ஹாய், அங்கே சொல்லு, பார்த்து சொல்லு, சொந்தங்களை பார்த்து சொல்லு.
ஹாய்
ஹாய். இந்த பிளைன் கிஸ் கொடு சொந்தங்களுக்கு.
அவ்வா கொடுத்துரு, அவ்வா கொடு. ஏய் இங்காரு அக்கு பிளாங்கிஸ் கொடு, நீ கொடு. முத்து
அங்க அப்பாட வாங்க மடிப்போம். ஆ
ஆ கீழா
என்னத்தா படுத்துருவோமா இதுல? ம் அப்பா மூட போறேன்.
முத்து வந்துருங்கடி வந்துருங்கடி வந்துருங்கடி, இந்த அங்க வந்துருங்கடி. பாத்தீங்களா சொன்னங்களே, கீழே பாய் தான்
இந்த பாயிலே அப்படி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
கீழே அந்த மணலுக்கு இருக்கிற வீட்டுகளை விரிச்சு படுக்கிறதுக்காக ரெடி பண்ண மாதிரி தான் இது. எங்கேயும் வெளியில போற மாதிரி இருந்தா ட்ரிப்புகள்லாம் போவாங்கல்ல, அப்படிப்பட்டவங்களுக்காக.
நல்லா வேன்ல வச்சு கொண்டு போய் நல்லா இருக்கும்.
ஆமா.
லைட்டா மடிக்கலா
ஏய் ஏய் அடிக்கிறக்கு
மடிச்சிட்டாங்க அப்பா. இப்ப பாருங்க சொந்தங்களே, ஒரு ஹேண்ட் பேக்கை பிடிச்ச மணி தான் இருக்கும். இது பிடிச்ச காட்டுங்க கொஞ்சம். பத்தியெல்லாம் சொந்தங்களே, ஒரு பேக்கை பிடிச்ச மணியே தான் இருக்கும். நல்லா இருக்கும்.
You can back.
நல்லா இருக்காத்தா?
சர்மிதைக்கு நன்றி சொல்லலையா?
சொந்தங்களே எல்லாருமே இந்த வீடியோ முழுவதையும் பார்த்துருப்பீங்க. நம்ம கோயம்புத்தூர் சர்மி அக்கா வந்து நம்மளுக்கு என்னென்னலாம் அனுப்பியிருந்தாங்கன்னு. சர்மி அக்கா நம்மள்ட்ட பழகி இதோட மூணாவது வருடங்கள் ஆகுது. இன்ன வரையும் எங்களுடைய நட்பு வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னை ஒரு ஒரு கூட பிறந்த ஒரு சகோதரன் நினச்சி தான் எல்லா விஷயமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என் குடும்ப சார்பாக வந்து நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றியில சொல்லிக்கிறோங்க.
நீங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நீடோடி பேரும் புகழோட வாழ இறைவனை வேண்டி இந்த ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக வந்து உங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க்கா.
சொல்லிக்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சொல்லுங்கத்தா.
நன்றி நன்றிக்கா, நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்
இதெல்லாம் ஒரு பெட்டை விரிக்கணும்.
என் தங்க பிள்ளைக்கிட்டான் அவன் சொல்ல.